இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம எதுக்கு போறோம்? நம்ம இருக்கிற ஒரு ஸ்டெப்பை விட மேலே வந்து நம்ம போறதுக்கு தான் வந்து நம்ம வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போவோம். யாருன்னே தெரியாத ஒருத்தங்க வந்து பிக் பாஸ் ஷோக்கு போறாங்க அப்படின்னா அடுத்தது சீரியலு இல்லை விளம்பரம், அதுக்கப்புறம் வந்து சினிமா இல்லை டைரக்டா சினிமா, அப்படி போறது வந்து அவங்களுக்கு வந்து முதல் இருந்ததை விட மேலே போற மாதிரி. ஒருத்தங்க வந்து சீரியல்ல இருந்தவங்க அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா சின்ன திரையிலிருந்து பெரிய திரை, அதுதான் எல்லாரோட கனவா இருக்கும். அதற்கு பிக் பாஸ்ன்றது ஒரு தங்க முட்டை வாத்து. ஸோ அப்போ இன்னைக்கே வந்து அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ராஜு பாய் அவர்கள், ராஜு அண்ணா அவர்கள் Vishal அவர்களுக்கு சொன்னது வந்து அரங்க மதுரை சம்பவமா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் விட நான் வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில இருந்து தான் நான் வந்து அந்த ப்ரொமோ வந்து பார்த்தேன். பார்க்கைக்குள்ள கைதட்டல் வந்து பறந்தது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜு அண்ணா அவர்கள் எல்லாருக்குமே அந்த ப்ரொமோலையே இப்போ முத்துக்குமாரன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து தீபக் அவர்கள், இப்படியான நபர்களை தாண்டி போட்டு Anshitha அவர்கள், அப்புறம் Vishal அவர்கள்ட்ட வரைக்கும் அந்த கைதட்டலோட சத்தம் வந்து அதிகரிக்குது. Anshithaக்கு வரைக்கும் சத்தம் அதிகரிக்குது. Vishalுக்கு வந்து அந்த ஹீரோ ஆகிறதுக்கு, உடனே ஹீரோ ஆகிறதுக்கான அந்த முகவெட்டு, அந்த அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி முத்து அவர்கள் விஷாலை அவர்களை பார்த்து சொல்லிக்குள்ள பார்த்து கொண்டிருந்த ஒரு 20-25 இளைஞர்கள் இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய கைதட்டல் வந்து என்னத்தை காமிக்குதுன்னா, ஒரு பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண முத்து இவர் ராஜு ஜெயமோகன் அவர்கள் ஒரு வின்னர், பிக் பாஸ் வின்னரோட மைண்ட் செட்டும் சரி, இப்ப இருக்கிற இளைஞர்கள் மக்களோட மைண்ட் செட்டும் சரி, 24 பேர்ல அடுத்த ஹீரோவா வந்து விஷாலை பாக்குறாங்க அப்படின்னா அதுவே விஷாலோட மாபெரும் வெற்றி. ஏன்னா இந்த 24 பேர்ல 23 பேருக்கு அது கிடைக்கல, Vishal அவர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்போ அவர் அந்த வீட்டுக்குள்ள ஹீரோவா இருந்திருக்கார் அப்படி என்பதுதான், பிடித்தோ பிடிக்காமலோ அவர் ஹீரோவா இருந்திருக்கார் அப்படி என்பதுதான் உண்மை, சரிங்களா? அதைத்தான் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல சீசன் 5ல பல கோடி மக்களால ஓட் போடப்பட்டு வெற்றி பெற்ற ராஜு ஜெயமோகன் அவர்களா இருக்கட்டும், நாளைய எதிர்காலம் அப்படின்னு இருக்கின்ற மாணவ சமுதாயம் இளைஞர்களா இருக்கட்டும், Vishal அவர்களை ஒரு ஹீரோவா பாக்குறாங்கல்ல, அப்ப அந்த 106 நாள் அவர் ஹீரோவா இருந்திருக்கார் அப்படி என்பதுதான் உண்மை. சரிங்களா? சரி, ஓகே. அதோட இதை பத்தி அவருடைய படங்கள் பத்தி சில தகவல்கள் வருது, அதை பற்றி என்னுடைய பார்வை. அடுத்தது வந்து Anshitha அவர்கள் இன்னைக்கு வேற மாதிரி மக்களே, பிக் பாஸ் கொண்டாட்டத்தோட அந்த ப்ரொமோவும் சரி, ஜோடி ஆயுரடி Anshitha அவர்கள் சுந்தர் அவர்களுடைய நடனமும் சரி, அப்படி ஒரு ட்ரீட்டா இருந்துச்சு. சரி, அதை பற்றி என்னுடைய கருத்து, சரிங்களா? அப்புறம் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல சில பிடிக்காத விடயங்கள் எனக்கு இருக்கு. சரி, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அதற்கு முதல் வந்து ஒரு சின்ன ஒரு விடயம், என்னுடைய 4வது சேனல் கேமிங் இங்கன்னு ஓப்பன் பண்ணியிருக்கேன். டனிஸ் PS Tamil gaming தான் பேர். கம்யூனிட்டி, இந்த சேனலோட கம்யூனிட்டியில் வந்து போஸ்ட் அந்த சேனலோட லிங்க் வந்து போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ போட்ட வீடியோ வந்து அதில் ஷேர் பண்ணியிருக்கேன், இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் கம்யூனிட்டியில். ஸோ அதை பாருங்கள், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கும் உங்கள் ஆதரவை தாங்க மக்களை முடிந்த வரைக்கும், சரிங்களா? அதில் வந்து கேமிங் தொடர்பான அப்டேட், கேம் பிளே, அன்பாக்சிங் ஃபுல்லாக பிளே ஸ்டேஷன் தான், பிளே ஸ்டேஷன் 5 தான், அது தொடர்பான விடயங்கள் வந்து வரும், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள். ஸோ என்னதான் காசுக்கு ஒரு கூட்டம் அவரை அழிக்க நினைச்சாலும், இல்லை பொய்யான விடயங்களை பண்ணி அவர் ஒரு வில்லன் மாதிரி காமிக்க நினைச்சாலும், விஐபி அதாவது ஒரு டைட்டில் இந்த இதே ஷோல ஒரு 3 வருஷத்துக்கு முதல் வந்து பல பல தரப்பு மக்களால் ஓட் போடப்பட்டு மக்களால் கொண்டாடப்பட்டு இப்போ கூட குளிச்சுட்டு வாரேன் அப்படின்னா ராஜு வந்து ஜுனிக்கா தெரிவார். அவரோட ஸ்டைல வேறமா இருக்கும். ஆரி அர்ஜுனன், முத்துக்குமரன் இப்படியானவங்க எப்படி ஜுனிக்னஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் விட வந்து ராஜு ஜெயமோகனுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கு. ஒரு ஹாப்பி ஆயிரும் அவரை பார்த்தாலே. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து இந்த 24 பேர்ல ஒருத்தரைத்தான் உடனே ஹீரோ ஆகக்கூடிய அனைத்து அம்சங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா அந்த 106 நாட்களும் Vishal வந்து ஹீரோவா இருந்திருக்காரு அப்படின்னு உண்மை, சரியா? சோ அப்ப அதே ஒரு விஐபி மைண்ட்லையும் அதான் இருக்கு. நம்மளை போல மக்கள் மத்தியிலும் சரி, நாளைய எதிர்காலம் அப்படின்னு இருக்கிற மாணவர்கள் மத்தியிலும் சரி, Vishalஐ எப்படி பாக்குறாங்கன்னா ஹீரோவை பாக்குறாங்க. அப்ப அவர் வந்து அந்த 106 நாட்கள் போட்டார்ல, அவருடைய உழைப்பு அது வந்து அவர் மக்களால வந்து அவர் ஹீரோவா தான் பார்க்கப்பட்டிருக்கார். இது Vishalுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. சரி, இப்ப சோசியல் மீடியால சில விடயங்கள் வருது. இப்ப கவின் அண்ணா அவர்களுடைய நண்பர் தான் நெல்சன் அண்ணா. நெல்சன் அண்ணாவோட அடுத்த படம் தலைவர் super star Rajinikanth sir அவர்களுடைய ஜெயிலர் பாகம் 2. அதுல வந்து நிறைய பேர் வந்து ஜெயிலர் படத்துல பாகம் 1ல நடிக்காதவங்க நிறைய பேர் வந்து நடிக்கிறாங்க அப்படி என்பதுதான் தகவல், சரிங்களா? ஸோ அதில் வந்து Vishal அவர்களும் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் சில ஆர்டிக்கல் வந்து பார்த்தேன். அது வதந்தியா இல்லை இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் உண்மை என்ன அப்படின்னா Vishalோட எதிர்காலம் தமிழ் சினிமாவில் பிரகாசமாக இருக்கு, சரிங்களா? கூடிய சீக்கிரம் அவரோட படத்தோட அப்டேட், எனக்கு தெரிஞ்ச ஒரு வெப் சீரிஸ், ஒரு படம், அது வந்து இந்த மாதம் எண்டுக்குள்ள அப்டேட் வரும் அப்படின்றதான் தகவல். ஒரு பக்கம் அவருடைய பாடல் வந்து 1,50,000 வியூவை நோக்கி போய்கொண்டிருக்கு. ஸோ Vishal வெளியில வந்த நபர்கள்ல இப்ப ஹீரோ, இப்ப ட்ரெண்டிங் Vishal தான், சரிங்களா? வேற மாதிரி இல்லை, கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, கோடி பேர் இருக்காங்கடா, சொன்னாரு செய்யறாரு, சபாஷ். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Anshitha அவர்கள். மக்களே, எனக்கு இப்ப இருக்கிற இதுல வந்து நடனம் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பெல்ட்டி அடிக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, இந்த 8 பேக்ஸை காமிக்கிறது, வேற என்ன இந்த தாவுறது, இப்படி இப்படி தாவுறது, அந்த குரங்குக்கு வந்து இந்த இப்படி ஒரு வட்டத்தை வச்சு போட்டு தாவுன்னா அந்த குரங்கு தாவு, இதெல்லாம் நம்ம சர்க்கஸ் அப்படின்னுவோம். சின்ன வயசுல ஊர்ல வந்து ஷோ போட்டாங்கன்னா கூடாரம் அமைச்சு போட்டு குரங்கு, அந்த ஆடு அதுகளை கொண்டு வந்து போட்டு அதுகளை பாய விடுவாங்க. அதுகள் இதைத்தான் பண்ணும். டான்ஸ்னா வேற, சரியா? அப்ப இந்த டான்ஸ் ஷோ அப்படின்னுக்குள்ள இது டான்ஸ் ஷோவா இல்ல ஸ்டண்ட் ஷோவா அப்படின்றது எனக்கு ஜோடி ஆயிரடி சீசன் 1 பார்க்கக்குள்ள ஃபுல்லா எனக்கு தலைவலிச்சுது. எனக்கு மட்டும் இல்லை பல மக்களுக்கு, ஏன்டா டான்ஸ்னு போட்டு போட்டு என்னடா பண்றீங்க அப்படின்லாம், சரியா? ஆனா இந்த சீசன் 2 பார்க்கக்குள்ள டான்ஸ் ஆடக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அதுல மக்களுக்கு போய் சேர்கின்றது. ஒருத்தங்க டான்ஸ் அப்படின்னு பண்றாங்கன்னா ஓகே, அந்த நளினம், அந்த அழகு, அந்த மென்மை, அந்த முக்கியமாக அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், பப்ளி அப்படின்னு மக்களிடம் அதிகம் கவர்ந்தது வந்து Anshitha அவர்கள். அப்புறம் வந்து சுந்தர் அவர்கள் ஒரு எம்ஜிஆர் மாதிரி பண்ணார் பாருங்க. இதுதான் டான்ஸ், சரியா? இதுதான் டான்ஸ். ஸோ அப்ப அதுவே வந்து மக்களுக்கு Anshitha அவர்களையும் Anshithaவோட பேர் சுந்தர் அவர்களையும் பிடிக்க முக்கியமான ஒரு காரணம். அதில் இன்னைக்கு வந்த ப்ரொமோல வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து போன எபிசோட் பாத்தீங்கல்ல, அது காலையில் எடுக்கப்படுதுன்னா ஒரு 2 மணித்தியால 3 மணித்தியால பிரேக் விட்டுட்டு அடுத்து ஈவினிங்கே வந்து கையோட கையா எடுக்கப்பட்டதா இது. எந்த விதமான ஆயத்தமும் இல்லை, எந்த விதமான ப்ராக்டிஸுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க கொரியோகிராஃபி பண்ணி அப்படின்னு ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. அந்த 2 மணி நேரத்தில் ஆடப்பட்ட ஆட்டம் தான் இது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா Anshitha அவர்கள் வந்து அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து பல பேர் சொன்னாங்க சின்ன வயசு நயன்தாரா மாதிரி இருக்காங்க அப்படின்னு. சத்தியமா அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் அவங்களும் அவங்களுடைய பேர் சுந்தர் அவர்களும் அற்புதமா இருந்துச்சு. நான் பார்த்ததுல இதுதான் டான்ஸ், சரிங்களா? ஸோ டான்ஸ் ஷோன்னா டான்ஸ் தான் முக்கியம். அதுவும் நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவோ இல்லை மலையாள சினிமாவோ ஏன் தெலுங்கு சினிமாவோ டான்ஸ்னா இதுதான் டான்ஸு. அதில் வந்து இந்த ஸ்டண்டு அதெல்லாம் வரையில, அது கூட இருக்கிறவங்க ஸ்டண்ட் பண்ணுவாங்க, இப்போ பெல்ட் அடிப்பாங்க, அது பண்ணுவாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு வந்த ப்ரோமோக்குள்ளேயே டான்ஸை பக்காவாக பண்ணதுன்னா Anshitha, அவங்க Anshithaவும் அவங்களுடைய பேரன் தான், சரிங்களா? ஸோ பார்ப்போம் எபிசோட் எப்படி இருக்குன்னு. பட் what ever, Anshitha அவர்கள் தாறுமாறு ஒரு ஹீரோயினுக்காக இருக்க வேண்டிய அத்தனை விடயங்களும் அவங்களுக்கு இருக்கு. முக்கியமாக அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அந்த பப்ளியான இது பார்த்தோன்னா அடடா யாருப்பா இது அப்படின்னு நின்று பார்க்க தோணுது இல்லை, அதுதான் அவங்களுடைய ப்ளஸ். பார்ப்போம், கண்டிப்பாக அவங்க கலக்குவாங்க இந்த ஜோடி ஆயுரடியில், சரிங்களா? எனக்கு 100% அவங்க மேலே நம்பிக்கை இருக்கு. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.